Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்திங்க அப்படின்னா காலையில் இட்லி வச்சாச்சு. இந்த இட்லிக்கு சூப்பரான சாம்பார், துவரம்பருப்பு சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். காலையில் எந்த டிஃபனாக இருந்தாலும் துவரம்பருப்பை வச்சு சாம்பார் வச்சு சாப்பிடலாம். இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே இந்த சாம்பார் வந்து வச்சிடலாம். எந்தெந்த காய்கறிகள் போட்டு நான் வைக்கிறேன் அப்படின்றதையும் சூப்பராக எப்படி வைக்கிறதுன்றதையும் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். டிஃபனுக்கு அப்படின்றதுனால பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு எடுத்துட்டேன். இது நல்லா அலசிக்கிடுவோம் இந்த பருப்பை. காய் பார்த்திங்க அப்படின்னா கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுருங்க. குக்கரில் வந்து வேக வைக்க போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் பெரிய அளவில் கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டால் தான் குழையாது. பீன்ஸ், கேரட், அவரைக்காய் இந்த காய்கள்லாம் வந்து டிஃபன் வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா அப்போ சாம்பார் வைக்கையில் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கலாம். பருப்பை நல்லா 2 தடவை 3 தடவை அலசிட்டு நம்ம காயையும் நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. 3 தக்காளி, இது வந்து நாட்டு தக்காளினால நல்லா புளிப்பாக இருக்கும். பூண்டு பார்த்திங்கன்னா 2-3 பூண்டு தோலோடையே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த போல் பச்சை மிளகாய் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 டம்ளர், அதாவது 1.5 செம்பு அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். தக்காளி இந்த மாதிரி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக உள்ளேயே வந்து புழிஞ்சு விட்ருங்க. அவ்வளோதான். இதை குக்கரை வந்து மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் வச்சுட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். நம்ம சேர்த்த எல்லா காயுமே நல்லா வெந்திருக்கும். சாம்பார் தூள் இல்லைன்னா நம்ம குழம்புக்கு எப்பயும் சேர்க்கக்கூடிய மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு தண்ணி நமக்கு கட்டியாக வேணும்னா கட்டியாக, இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா அதுக்கு தகுந்த போல் தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீழெல்லாம் பருப்பு ஒட்டி இருக்கும், அதெல்லாம் கரண்டி வச்சு நல்லா எடுத்து விடுங்க. உப்பு பார்த்துட்டு நீங்கள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணுன்றனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ குக்கரை வந்து அடுப்பில் வச்சிடலாம். அப்போ ஒரு தாட்டி மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கத்திரிக்காய் பாருங்கள் குழையாமல் அப்படியே இருக்குது. அதனால தான் கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக நம்ம வந்து போடணும். குழந்தைங்க கத்திரிக்காய் சாப்பிடாட்டினாலும் இந்த மாதிரி சாம்பாரில் சேர்த்து கொடுத்தோம் அடிக்கடி அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லது. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சாம்பார் வந்து தாளிச்சிடலாம். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு டிஃபன் அப்படின்னா நான் வந்து கடுகு சேர்க்க மாட்டேன். வெந்தயமும் ஜீரகமும் மட்டும் சேர்ப்பேன். பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வந்து வெங்காயத்தோட கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொத்தமல்லியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம குக்கரில் இருக்கிறத பாத்திரத்துக்கு மாற்றிடணும். மணக்க மணக்க சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.